வணக்கம், யூஎஸ் டபுள் செவன் சேனலுக்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். இந்தாங்க எப்படிலாம் ஒரு துவையல் மாதிரி இருக்கே அப்படின்னு பார்க்குறீங்களா? வாங்க வீடியோக்குள்ளே. இன்றைக்கி ஒரு புதுமையான சட்னி பார்க்கலாம். எல்லா பேருக்கும் தெரிஞ்சிருக்கலாம், இருந்தாலும் எனக்கு தெரிஞ்சதை உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். ஒரு நல்ல வாணல் எடுத்துங்க. அதில் ரெண்டு ஸ்பூன் நல்லெண்ணெயோ தேங்காய் எண்ணெயோ உங்கள் வீட்டில் என்ன யூஸ் பண்ணுறீங்களோ அந்த எண்ணெய் யூஸ் பண்ணிக்கிட்டு ஒரு மூணு ஸ்பூன் வெள்ளை உளுந்தோ இல்லது கருப்பு உளுந்தோ நீங்கள் ஆட் பண்ணிக்கிங்க, நல்லாயிருக்கும். இது துவையல் வந்து உளுந்து துவையல் சொல்லலாம், இல்லை சின்ன வெங்காய துவையல் சொல்லலாம். இதுக்கு தேவையான பொருள் ஒரு புளி, எலுமிச்சங்காய் அளவுக்கு ஒரு ரெண்டு க உங்களுக்கு தகுந்த மாதிரி, அதாவது மூணு ஸ்பூன் உளுந்து போடுறீங்கன்னா நான் ரெண்டு கை சின்ன வெங்காயம் போடுவேன், அந்த அளவு எடுத்துங்க. ஒரு அஞ்சு காஞ்ச மிளகா, ஒரு அரை மூடி தேங்காய், அவ்வளோதாங்க. உப்பு. இந்த உளுந்து நான் வறுத்து வைக்கிறேன். அதாவது எப்படின்னா ரொம்ப தீயெல்லாம் அதிகமாக வைக்காமல் மீடியம் சிம்லேயே வச்சு நல்லா அழகாக கலர் மாறுற அளவுக்கு நீங்கள் வறுத்துருங்க. வறுத்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு தட்டில் எடுங்க. அப்படியே எடுத்திங்கன்னா கலர் மாறிடும். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த உளுந்தை ஒரு தட்டில் எடுத்துருங்க. அதே கடாயில் அதே எண்ணெய் இருக்கட்டும். நம்ம அடுத்த பொருள் என்னென்னா சின்ன வெங்காயத்தை ஆட் பண்ணுவோம். இப்போ நம்ம இந்த உளுந்தை ஒரு தட்டில் இப்படி எடுத்து வச்சுருவோம். நான் வந்து ரெண்டு கையளவு சின்ன வெங்காயம் நான் சேர்த்துருக்கேன். அங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு ரெண்டு கை, என் கையால் ரெண்டு கையளவு சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயம் கிடைக்கிற சீசனில் இந்த வெங்காயம் ரொம்ப ஃபேமஸ்ஸு. அதாவது எங்கள் வீட்டில் எல்லா ஃபுட்டுலேயும் இந்த வெங்காயம் இல்லாமல் இருக்காது. அதனால் பெரிய வெங்காயம் கிடைக்க கிடைக்கிது எங்களுக்கு, அதான் ஈஸியாக இருக்குன்னா அதையும் நீங்கள் அது மாதிரி பண்ணிக்கலாம். நான் அஞ்சு காஞ்ச மிளகா போட்டிருக்கேன். ஒரு க நெல்லிக்காய் அளவுக்கு, குட்டி நெல்லிக்காய் அளவுக்கு புளி ஆட் பண்ணிக்கிங்க. இது எல்லாமே இது மூணுமே நல்லா வதக்கிக்கிங்க. இப்போ இந்த உளுந்து அது வரைக்கும் ஆறிட்டு இருக்கட்டும். இது நல்லா வதங்கி வரும்போது நம்ம தேங்காய் அரை மூடி பல்லு பல்லாக நான் திருவி திருவியும் போடலாம், பல்லு பல்லாவும் நம்ம போட்டுக்கலாம், அது நம்ம விருப்பம். எனக்கு பல்லு பல்லாக போட்டு அது கூடயே வதங்கினா சரியாயிடும் அப்படின்றதுக்காக நான் பல்லு பல்லாக போடுவேன். திருவியும் கடைசியாக போட்டு நம்ம எடுத்துக்கலாம். திருவுனீங்கன்னா நீங்கள் ஃபஸ்ட்டே போட தேவையில்ல, லாஸ்ட்டாக அந்த சூட்டில் போட்டு ரெண்டு திருப்பு திருப்பினாலே போதும். நான் பல்லு பல்லாக போட்டதுனால இந்த மாதிரி வச்சுருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். இவ்வ இதை இது மூ இவ்வளவும் என்னென்ன நான் போட்டிருக்கேன், சின்ன வெங்காயம் ரெண்டு கையளவு போட்டிருக்கேன், அஞ்சு காஞ்ச மிளகா, ஒரு அரை மூடி தேங்காய் பல்லு பல்லாக போட்டிருக்கேன், ஒரு எலுமிச்சங்காய் சின்ன எலுமிச்சங்காய் அளவுக்கு நெல்லிக்காவை எலுமிச்சங்காய் புளி ஆட் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி கண்ணாடி பதம் வர அளவுக்கு நல்லா வதக்கிக்கிங்க. சூப்பராக இருக்குங்க உண்மையிலே. இந்த டேஸ்ட்டு வந்து எப்படின்னா தயிர் சாதம், இட்லி, சூடான இட்லி, தோசை, ஒரு நல்ல ஒயிட் ரைஸில் நல்லெண்ணெய் விட்டு இந்த துவையில போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், அட்டகாசமாக இருக்கும். அதுக்கப்புறம் இப்போ நான் இதை எடுத்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஆறட்டும். ஏன்னா நம்ம உளுந்தை இது கூட சேர்த்து நம்ம அரைக்க போகிறதில்ல, இதை தன் லாஸ்ட்டாக தான் நம்ம போட போகிறோம். அதனால் எடுத்து ஒரு தட்டில், அதே தட்டில் நம்ம உளுந்து எடுத்து வச்சோம் இல்லையா, அதே தட்டில் நம்ம எடுத்து ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வெயிட் பண்ணுவோம். கொஞ்சம் ஆறட்டும். சூடாக இது பண்ணக்குள்ளே இப்போ நான் உப்பு சேர்த்துருக்கேன். சூடாக வந்து நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைக்காதீங்க, ஜார் வீணாக போயிடும். என்னடா அது எங்கள் இப்போ தான் வாங்கினோம் வீணாகிடுச்சின்னு சில பேர் சொல்லுவாங்க. அதெல்லாம் காரணம் என்னென்னா நம்ம சூடாக போட்டு அவசரத்துக்கு கடகடன்னு போட்டு ஜாரில் போட்டு அரைக்கிறது தான். இப்போ நான் இதை ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸு ஆற வைக்க போகிறேன். நல்லா வதங்கிருச்சு. நான் வந்து எங்கள் வீட்டு காரத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு கூட ரெண்டு மிளகா மூணு மிளகா சேர்த்து போடுவேன். நீங்கள் வந்து இந்த அளவுக்கு ஒரு அஞ்சு மிளகா போட்டால் காரம் இருக்கும். இல்லை எங்கள் வீட்டில் காரம் அதிகமாக இருக்குன்னா உங்கள் வீட்டுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுங்க. உப்பு புளி மிளகாலாம் நீங்கள் உங்கள் வீட்டு காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுங்க, அவ்வளோதான். இது நல்லா ஒரு பதினஞ்சு நிமிஷம் நல்லா ஆறட்டும். ஆற வச்சுட்டு தான் நம்ம அரைக்கணும். பாருங்கள், இந்த மிளகா என்ன சூடாக இருக்குது. இந்த சின்ன வெங்காயம், தேங்காய், புளி, காஞ்ச மிளகா இதெல்லாம் வந்து நம்மளுக்கு கொஞ்சம் ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஆறணும். ஆறுனா தான் அப்படியே கொண்டு போய் ஒரு ஃபேனில் வச்சுட்டு நல்லா ஈவினிங் டிஃபனுக்கு ஒரு அஞ்சு ஆறு மணிக்கெலாம் இதை அரைக்க தொடங்கிடுங்க. இல்லை ஏழு மணிக்கு அரைக்க தொடங்கினாலே போதும். கடகடன்னு வேக வேலையை முடிச்சுட்டு ஆற வச்சு நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிடலாம். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம சின்ன வெங்காயம், தேங்காய், காஞ்ச மிளகா, புளி, உப்பு இதையும் போட்டு நம்ம ஏற்கனவே கொஞ்சம் போட்டிருக்கோம், இப்பயும் கொஞ்சம் போட்டுக்கலாம். ஏன்னா பத்தாது போல் இருக்குது எனக்கு, அதனால் நான் இதில் போட்டு நம்ம அரைச்சிக்கலாம். இப்போ உப்பு நான் ஃபஸ்ட்டே நான் போட்டிருந்தேன், இருந்தாலும் பத்தலைன்னு இப்போ கொஞ்சம் போட்டிருக்கேன். நல்லா அரைச்சிட்டு கொஞ்சம் தண்ணி விட்டு நான் அரைச்சிக்குவேன். இப்போது கொஞ்சம் அதாவது எப்படின்னா இந்த காஞ்ச மிளகாலாம் நல்லா அரைச்சிடணும். அரைச்சிட்ட பிறகு திரும்ப கொஞ்சம் தண்ணி விட்டு இதை பாருங்கள், நல்லா மழை மழைன்னு பேஸ்ட்டு போல் ஆயிடுச்சா. இந்த அளவுக்கு இருக்கிறப்ப நான் எடுத்து பார்ப்பேன், டேஸ்ட்டும் பார்ப்பேன், உப்பும் பார்ப்பேன். இந்த டைமில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எதனா கம்மியாக உப்பு கம்மியாக இருக்குது, காரம் கம்மியாக இருக்குன்னா நீங்கள் ஃபஸ்ட்டு கொஞ்சம் போட்டு ஒரு சுற்றி சுற்றிட்டு கடைசியாக இந்த உளுத்தம் பருப்பை சேர்க்கணும். ஏன்னா ஃபஸ்ட்டே நீங்கள் உளுத்தம் பருப்புலாம் சேர்த்துட்டிங்கன்னா குழ குழ குழன்னு இருக்கும் இந்த சட்னி, அதாவது இந்த துவையிலே. லாஸ்ட்டாக இதை வறுத்ததை இந்த மாதிரி சட்னி அரைச்சிட்டு, அதாவது நல்லா துவையல் நல்லா மைய அரைச்சிட்டு லாஸ்ட்டாக இந்த உளுத்தம் பருப்பை போட்டு ஒன்றும் வேகமாகலாம் அரைக்காதீங்க. பல்ஸில் ரெண்டே பல்ஸ் தான், ரொம்ப பல்ஸ்லாம் கிடையாது. ரெண்டே பல்ஸ் போட்டு இப்படி ஒரு திருப்பு, அப்படி ஒரு திருப்பு, அவ்வளோதான். சூப்பரான ஒரு துவையல் உங்களுக்கு ரெடி ஆகிடுங்க. இதை நீங்கள் என்னெல்லாம் பண்ணலான்னா நல்லா புதுசாக வரவங்களுக்கு ஒரு நல்ல டிஃப்ரெண்ட் தக்காளி சட்னினே சொல்லி கொடுக்கலாம். அதே டேஸ்ட்டில் தான் இருக்கும். அதே மாதிரி இது பாருங்கள், நல்லா இப்போது குறை குறான்னு வந்துருச்சு பாருங்கள் அந்த உளுத்தம்பருப்பு போட்டோன்னே. இது இவ்வளோ தான். இதை வந்து நீங்கள் த நல்லா ஒயிட் ரைஸில், இட்லி, தோசைக்கு எல்லாத்துக்குமே ஃபஸ்ட் கிளாஸான சைடிஷ். இதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Bye friends.